வணக்கம் ஃப்ரெண்ட். இன்றைக்கி இப்போ ஒரு விஷயம் நாங்கள் சொல்கிறேன். இது அவேர்னஸாக கூட எடுத்துக்கோங்க, சரியா? முன்னெச்சரிக்கையாக நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் இந்த செடி கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா இப்போ நான் மிஷின் ஆஸ்பத்திரி, மீனாட்சி மிஷின் ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன், புற்றுநோய் அறுவை சிகிச்சை இடத்துக்கு. 10 வயசு குழந்தை, 15 வயசு குழந்தைலாம் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மொட்டை அடிச்சிருக்காங்க குழந்தைகளுக்கு. என்னென்னு கேட்டால் புற்றுநோய்ங்கிறாங்க. ஏகப்பட்ட குழந்தைங்க மதுரை மீனாட்சி மிஷின் ஆஸ்பத்திரியில் நான் போய் பார்த்துருக்கேன். பார்க்க இப்போ பாவம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் ஊரில் கேள்விப்பட்டேன், அதாவது அதலக்காய்னு ஒரு காய் இருக்குது. அதலக்காய் காய், இலை, அதனுடைய விதை கிழங்கு, இதை எதை வேணாலும் எதை சாப்பிட்டாலும் அந்த புற்றுநோய் சரியாகும்னு சொல்கிறாங்க. சரிங்களா? புற்றுநோய், சர்க்கரை வியாதி கண்ட்ரோலில் இருக்குமா, புற்றுநோய் அந்த வைரஸை அழிக்கும்னு சொல்கிறாங்க எங்கள் கிராமத்தில். நம்ம திராட்சை பழத்தை சாப்பிட்டா அதில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறாங்க. ஸ்ப்ரே பண்ணோன்னா அது கெமிக்கல், சரிங்களா? இப்போ எல்லாம் யூரியா போடுறாங்க காட்டுகளில். நம்ம விவசாய நிலங்களில் பூரா யூரியா போட்டு தான் நெல்லுலேருந்து உளுந்து, பருப்பு, அடுத்து கரும்பு, எது எல்லாத்துலேயுமே யூரியா போடுறதுனால அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து ஆரோக்கியமான ஒரு உணவு முறையை கொண்டு போக முடியல. அதனால் இதை புற்றுநோய் அறவே அழிக்கிறதுக்கு நம்ம நாடு முழுசும் அதலக்காய் செடி தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீட்லேயும் வளர்க்கணும். அந்த நல்ல எண்ணத்தில் எங்களுக்கு கொஞ்சம் இடம் இருக்குது. அது பக்கத்தில் அதலக்காய் செடி வளர்த்து சேல் பண்ண போகிறேன். சரிங்களா? விற்பனை. அதலக்காய் கிழங்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். காட்டில் போய் பிடுங்கிட்டு வந்து நாங்கள் ஊனி அதை நான் அந்த செடியை பார்சல் அனுப்பணும். அது முதல் முயற்சி செய்கிறேன். அது பாஸ் ஆகுமான்னு தெரியல. பாஸ் ஆச்சுன்னா சந்தோஷம்தான். புற்றுநோய் நம்ம நாட்டிலே இருக்கக்கூடாது, அறவே அழிக்கணும். சின்ன சின்ன பிறந்த குழந்தைகள்லாம் வருது. அதை சரி பண்ணுறதுக்கு இந்த நாட்டு நட போகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செடி தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? செடி, கிழங்கு, காய் வந்து 2 நாளைக்கு மேலே இருக்காது. காய் அதில் காய் 2 நாள் தான் இருக்கும், வெடிச்சிடும். வெடிச்சிருச்சுன்னா அதை சாப்பிட முடியாது. அதனால் நீங்கள் அதை செடியை விதையாக வாங்கிட்டு போய் செடியை உருவாக்கி அந்த காயை சாப்பிட்டா தான் அந்த கேன்சர் வந்து வியாதியை நம்மளை விட்டு போகும். அதுவும் ஒரு நாள் 2 நாள் சாப்பிட்டா போகாது, ரொம்ப நாள் சாப்பிட்ணும். ஆமாம், தொடர்ச்சியாக சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் அந்த நோய் வராது அப்படின்னு எங்கள் கிராமத்தில் சொல்கிறாங்க.
நானும் அதை தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் வீட்டில் அதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பசங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அது கசப்புத்தன்மை உள்ளது. பாவக்காய் மாதிரி கசப்பாக இருக்கும். ஆனால் யாரும் சாப்பிட மாட்றாங்க, ரொம்ப கஷ்டம். வேப்பங்காய் கஷ்டம். வேப்பங்காய் இருக்குல்ல, அது மருத்துவ குணங்கள். அதை நமக்கு பெரியவங்களுக்கு தெரியும், சின்ன பசங்களுக்கு தெரியுமா? சின்ன பசங்க நம்ம வயசு வரும்போது அவங்களுக்கு தெரியும். நாற்று தேவைப்ப அதலக்காய் நாற்று தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு காருக்குள்ள அனுப்பி விட்றோம். கிழங்கு எல்லாம் அனுப்பி விட்றோம். சரிங்களா? புற்றுநோயை அறவே நம்ம நாட்டை விட்டு அழிக்கணும். அடுத்த தலைமுறைக்கு புற்றுநோய் என்ன தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் அந்த செடியை நட்டணும். நட்டால் தான் நம்ம அடுத்த தலைமுறையை புற்றுநோய் இல்லாத ஒரு தலைமுறையை கொண்டு போக முடியும். வணக்கம் நண்பர்களே. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.